வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். ஐபிசி தமிழின் seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் ஈழத்தமிழ் மக்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு நீதி வழங்கும் எந்த ஒரு கட்டங்களும் நகர்த்தப்படாத நிலையில் யாழ்ப்பாணம் chemmani புதைகுழியின் சைட் டூ என்ற இடத்தின் அகழ்வுகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. கருப்பு ஜூலை இனச்சங்காரத்தின் இன்னொரு ஆண்டு இன்னும் மூன்று தினங்களில் ஈழத்தமிழினத்தை உள்ள நிலையில் chemmani யில் சைட் டூ என அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் இந்த அகழ்வுகள் புதிய புதிய திகில் கதைகளை வெளிப்படுத்தக்கூடும் என்ற அச்சங்களை ஏற்கனவே கட்டியங்களாக கூறுகின்றன. ஸ்ரீலங்காவின் நீதிமன்ற உத்தரவின்படி நாளைய அகழ்வுகளிலும் யாழ்ப்பாண சட்டவாளர் சங்கத்தைச் சேர்ந்த இரண்டு சட்டவாளர்கள் காலையிலும் மாலையிலும் அகழ்வு நடவடிக்கைகளை கண்காணிக்கப் போகின்றார்கள். நாளைய அகழ்விலும் தெரிவு செய்யப்பட்ட ஊடகங்கள் மட்டுமே நிழல் படங்களை எடுக்கவும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இதுவரை சைட் ஒன்று என்ற அடையாள இடத்திலிருந்து அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்களும் புதிதாக அடையாளம் காணப்பட்ட சைட் டூவிலிருந்து இரண்டு எச்சங்களாக இதுவரை மொத்தமாக அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் அகழ்வு பணிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த அகழ்வு பணிகள் நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றன. இந்த சைட் டூவிலும் புதிய புதிய தடயங்கள் மற்றும் ஆதாரங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திகிலான துன்பியல் கலவை நிலை தற்போது உருவாகியுள்ளது. அதாவது இன்னும் எத்தனை எஸ் குறியீட்டு எச்சங்கள் இந்த இடத்திலும் அடையாளமிடப்பட்டு வெளிவரப் போகின்றனவோ என்பது ஒரு பெரும் கவலைக்குரிய விடயம். chemmani யில் உள்ள சைட் ஒன்று, சைட் இரண்டு ஆகிய அகழ்வு இடங்கள் ஸ்ரீலங்காவின் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்குரிய பொறிமுறைகள் குறித்த பேசுபொருளையும் கடுமையாக முன்னகர்த்தவே செய்யும். ஏனெனில் நாளைய அகழ்வுகளை முன்னெடுக்கும் குழுவில் உள்ள ஸ்ரீலங்காவின் தலையாய தொல்பொருள் ஆய்வாளரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவவும் அதே போல ஸ்ரீலங்கா நீதித்துறை மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவும் ஏற்கனவே தத்தமது அறிக்கைகளை, அதாவது முதற்கட்ட அறிக்கைகளை இந்த விடயத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அந்த இரண்டு அறிக்கைகளிலும் அகழ்வுகள் இடம்பெற்ற இடங்களில் குற்ற சம்பவங்கள், அதாவது கிரிமினல் சார்ந்த சம்பவங்கள் நடந்தமைக்கான ஆதாரங்கள் இருப்பதாக அவர்கள் இருவருமே சுட்டிக்காட்டியுள்ளமை ஒரு முக்கியமான விடயம். குறிப்பாக பேராசிரியர் சோமதேவ சமர்ப்பித்த முதற்கட்ட அறிக்கையில் அந்த இடத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட தடயவியல் சான்றுகளும், அதாவது ஃபொரன்சிக் ஆதாரங்களும், தற்போது மீட்கப்பட்ட எச்சங்களுக்குரிய உடல்கள் புதைக்கப்பட்ட முறையின் அடிப்படையிலும் இந்த இடங்கள் ஒரு கூட்டு புதைகுழிகள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த இடங்களில் இதுவரை வெளிப்பட்ட எலும்புக்கூட்டு எச்சங்களில் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் குறியீட்டு எலும்புக்கூடு மூன்று நான்கு வயதுடைய சிறாருக்குரியதெனவும், இதே போல எஸ் போர்ட்டி எயிட் அதாவது எஸ் நாற்பத்தி எட்டு, எஸ் பிப்டி சிக்ஸ் ஆகிய குறியீட்டு எச்சங்களுக்கும் இந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவுக்கும் ஒற்றுமைகள் இருப்பதாக அவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எனவும் மருத்துவ அதிகாரி பிரணவன் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே இந்த அகழ்வுகளை மையப்படுத்தி ஏஐ எனப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு படங்கள் சமூக ஊடகங்களில் போலியாக வெளியான நிலையில் இது தொடர்பான வழக்கும் அடுத்த வாத அடுத்த மாதத்தின் முதல் வாரத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதும் இங்கே நினைவூட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த நிலையில் நாளைய புதிய கட்ட அகழ்வுடன் மீண்டும் அனைத்துலக நிபுணர்களின் பிரசன்னம் குறித்த அழைப்புகள் தீவிரப்படுகின்றன. இதற்கிடையே இதே chemmani பகுதியில் இன்றைக்கு இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பதினைந்து பேரின் உடல் எச்சங்கள் இன்னும் பிரித்தானியாவின் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இருக்கும் விடயமும் தற்போது பேசுபொருளாகின்றது. ஆய்வுக்கென அனுப்பப்பட்ட இந்த எச்சங்கள் இன்று வரை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை. இதனை ஸ்ரீலங்கா அரசாங்கமும் முன்னகர்த்தவில்லை. இந்த எச்சங்களுக்குரியவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களின் குடும்பங்களுக்கு இந்த எச்சங்களை கையளிக்கும் நகர்வுகள் கூட இதுவரை இடம்பெறவில்லை. தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் கொழும்பு அதிகார மையத்தில் எத்தனையோ ஆட்சிகள் மாறி இருந்தாலும் அத்தனை அரசாங்கங்களும் இந்த நகர்வை திட்டமிட்டு தாமதப்படுத்தின, இல்லையென்றால் திட்டமிட்டு புறக்கணித்தன என்பதும் தற்போது வெளிப்படுகின்றன. இந்த எச்சங்களை மீண்டும் இலங்கை எடுத்தால் அவை அடையாளம் காணப்பட வேண்டிய தேவை இருப்பதும், அவ்வாறாக அடையாளம் காணப்படும் போது ஸ்ரீலங்கா படைத்தரப்பு தான் இந்த எச்சங்களுக்குரியவர்களை காணாமல் ஆக்கியது என்ற உண்மை பகிரங்கப்படும் என்பதால் இந்த விடயம் கால் நூற்றாண்டு கடந்தும் கிளாஸ்கோவில் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. ஆனால் வரலாற்றின் போக்கு வேறு விதமான செய்திகளை கூறுகின்றன. அந்த வகையில் தான் தற்போது செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் இடம்பெறுகின்றன. கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் விடை தெரியாமல் தூங்கும் இந்த ஈழத்தமிழர்களின் எச்சங்கள் குறித்த விடயம் தற்போது ஏதோ ஒரு வகையில் கிளறப்படுகிறது. இது Anura Kumara Dissanayake வின், அதாவது ஏ கே டி ஆர் அரசாங்கத்துக்கும் புதிய சங்கட நிலையாகின்றது. முன்னைய chemmani எச்சங்கள் கிளாஸ்கோவில் உள்ள நிலையிலும் chemmani அகழ்வுகளுக்கு பிரித்தானியா தனது தரப்பில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அதாவது தொழில்நுட்ப உதவிகளை, அதாவது ரேடியோ கார்பன் டேட்டிங் எனப்படும் கரிம படிவு சார்ந்த சோதனைகளையும் வழங்க தயாராக இருக்கின்றது. ஆனால் இந்த உதவியை இதுவரை ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஏற்க தயாராக இல்லை என்பது மிக முக்கியமான விடயம். ஏனென்றால் அவ்வாறாக ஏற்றால் அது ஏதோ ஒரு வகையில் அனைத்துலக நிபுணத்துவத்தை ஏற்றதாக மாறி உருவாகிவிடும் என்பதால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த விடயத்தை, அதாவது பல நாடுகளும் இவ்வாறான தொழில்நுட்ப சோதனைகளுக்குரிய உதவிகளை வழங்க முன்வந்தாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அதனை திட்டமிட்ட ரீதியில் புறக்கணிக்கும் நிலையில்தான் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் Sumanthiran ஐ கடந்த ஓரிரு நாட்களாக லண்டனில் காண முடிந்தது. இதுவும் உற்றுநோக்கலுக்குரிய ஒரு விடயமாகின்றது. தமிழரசு கட்சி யூபிடிபியுடன் உறவு கொண்டமை, உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்காக அவர்களின் ஆதரவை பெற்றுக்கொண்டமை உட்பட்ட விடயங்களில் Sumanthiran மற்றும் C. V. K. சிவஞானத்தின் நகர்வுகள் விமர்சிக்கப்பட்ட நிலையில் கட்சியில் தனது பிடியை வலுப்படுத்தும் ஒரு மிஷனுக்கு வெளிநாடுகளில் உள்ள தமது இல்லையென்றால் தனது ஆதரவு வலையமைப்பை அவர் சுறுசுறுப்பாக்கும் வகையில் இந்த டயஸ்போரா பயணத்தை Sumanthiran செய்வதாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் அவரது லண்டன் சந்திப்புகள் இடம்பெற்ற போது முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காக இயங்கிய வெளிநாட்டு கிளைகள் தற்போது தமிழரசு கட்சிக்கு பொருந்தாது என்ற செய்தி Sumanthiran ஆல் கூறப்பட்டது. இதன் அடிப்படையில் கனடா மற்றும் பிரித்தானியா போன்ற நாடுகளில் தமிழரசு கட்சிக்கு கிளைகள் இல்லை என்பதை அவர் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக லண்டனில் உள்ள தனது முக்கிய ஆதரவாளர்களை உள்ளடக்கி தமிழரசு கட்சியின் கிளை வேண்டாம், ஆனால் தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆதரவு அணி வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கட்டமைப்பு தற்போது உருவாக்கப்பட ஒரு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரித்தானிய கிளையின் தலைவராக இருந்த சட்டவாளர் ரன்னசிங்கத்தின் ஈலிங் வதிவிடத்தில் Sumanthiran இன் பிரசன்னத்துடன் இந்த கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் சில முகங்கள் பங்கெடுத்துக் கொண்டன. தமிழரசு கட்சி இலங்கைக்குள் இயங்கிக் கொள்ளும் ஒரு கட்சி என்பதால் அதற்கு வெளிநாடுகளில் எந்த கிளைகளும் இயங்க முடியாது எனவும், எனினும் கட்சிக்கு ஸ்டேலிங் பவுண்ட்ஸ், கனேடிய டாலர் போன்ற வெளிநாட்டு நாணயங்கள் நிதி முட்டையாக, அதாவது பொன் முட்டையாக தேவை என்பதால் இந்த கட்சிக்குரிய ஆதரவு அமைப்புகள் இயங்க முடியும் என்ற செய்தி Sumanthiran ஆல் மறைமுகமாக சொல்லப்பட்டுள்ள சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பிரித்தானியாவிலும் சரி கனடாவிலும் சரி தமிழரசுக்கு கிளைகள் இல்லை, ஆனால் அதற்கு ஆதரவான வலையமைப்பு இல்லையென்றால் ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட முடியும், இயங்க முடியும் என்ற செய்தி Sumanthiran ஆல் சொல்லப்படுகின்றது. அந்த ஆதரவு வலையமைப்புக்கு அண்மையில் இலங்கையில் தன்னுடன் சந்திப்புகளை நடத்திய விஜிதரனை லண்டனில் பொறுப்பில் அமர்த்த Sumanthiran முனைப்பு காட்டியமையும் பகிரங்கப்பட்டது. Sumanthiran ஐ பொறுத்தவரை தான் தற்போது தக்க வைத்துள்ள கட்சியின் செயலாளர் பொறுப்புக்கு டயஸ்போரா நாடுகளில் இருந்து எதிர்காலத்தில் எந்த விதமான சிக்கல்கள் மற்றும் எதிர்ப்புகள் இல்லையென்றால் தன்னை அழுத்தத்துக்கு உட்படுத்தும் வகையில் நகர்வுகள் வரக்கூடாது என்பதற்காக இந்த தந்திரோபாயத்தை அவர் முன்னகர்த்துகிறார். அதாவது தமிழரசு கட்சிக்கு வெளிநாடுகளில் கிளைகள் இயங்க முடியாது என்கின்ற வாதம் அவரால் அழுத்தமாக முன்வைக்கப்படுகின்றது. இதனால் அவர் ஆனால் கட்சிக்கு நிதி வேண்டும் அல்லவா, அதனால் கட்சிக்காக நிதியை சேகரிப்பது, அதாவது ஃபண்ட் ரைசிங் போன்ற நகர்வுகளில் ஈடுபடுவதற்காக கட்சிக்கு ஆதரவான கட்டமைப்புகள் இயங்க முடியும் என்ற அடிப்படையில் தற்போது லண்டனில் ஒரு ஆதரவு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதே பாணி கனடாவிலும் இயங்கக்கூடும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம்தான். ஆகையால் தமிழரசு கட்சியை பொறுத்தவரை Sumanthiran தனது நகர்வுகளை கச்சிதமாக டயஸ்போராவுக்குள்ளும் நகர்த்த முனைவது அவரது லண்டன் சந்திப்பின் ஊடாக பகிரங்கப்படுகிறது. இவைதான் இலங்கை விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை சுருக்கமாக நோக்கிக் கொண்டால், அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல்கள் இடம்பெறவுள்ள நிலையில் தமிழக அரசியலிலும் குடுமிப்பிடிகள், சலசலப்புகள் தீவிரப்படுகின்றன. புதிய கூட்டணி கதைகள், ஏற்கனவே இருக்கும் கூட்டணிகளில் குழப்பங்கள், வெடிப்புகள் என தற்போதைய தமிழக அரசின் அரசியல் கள நிலவரம் மாற்றப்படுகின்றது. குறிப்பாக முன்னர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து திமுகவிலிருந்து துரோகி பட்டத்துடன் வைகோ வெளியேற்றப்பட்டதால் தான் மதிமுக என்ற புதிய கட்சி உருவாக்கப்பட்ட நிலையில் ஏறக்குறைய முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் மதிமுகவில் பயணித்த அதன் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா மீது இப்போது முன்னர் திமுக சுமத்திய அதே துரோகி குற்றச்சாட்டை வைகோ சுமத்தியமை மதிமுகவில் சலசலப்புகளை உருவாக்கியுள்ளது. தன்னுடன் மல்லை சத்யா பல போராட்டங்களில், ஈழத்தமிழர்கள் ஆதரவு போராட்டங்களில் பங்கேற்றிருந்தாலும் அவர் தனக்கு துரோகம் செய்யவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது எனவும், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு முன்னர் மாத்தியா எவ்வாறு துரோகம் செய்தாரோ அதுபோல தனக்கும் மல்லை சத்யா துரோகம் செய்ததாக வைகோ ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை குறிப்பிட்டார். இதற்கு பதிலடி வழங்கிய மல்லை சத்யா, திமுகவின் குடும்ப அரசியலை எதிர்த்து அங்கிருந்து வெளியேறி மதிமுகவை உருவாக்கிய அதே வைகோ தனது மகனான துரை வைகோவிற்கு, அதாவது வாரிசு அரசியலுக்கு தான் இடையூறாக இருப்பதால் தனக்கு துரோகி பட்டம் கொடுத்து மதிமுகவிலிருந்து தன்னை வெளியேற்றியதாகவும், தன்னை மாத்தியாவுடன் ஒப்பிட்டமைக்கு பதிலாக தனக்கு வைகோ விஷத்தை கொடுத்திருந்தால் மகிழ்வுடன் அதனை குடித்திருப்பேன் எனவும் மல்லை சத்யா குறிப்பிடுகின்றார். இப்போது மல்லை சத்யா புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிக்க இருப்பதாகவும் அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளான எதிர்வரும் செப்டம்பர் பதினைந்தில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் எனவும் கருதப்படுகின்றது. இந்த நிலையில் மல்லை சத்யாவை வைகோ துரோகி என பொருள்படும்படி கூறியமை மதிமுகவிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பலர் மதிமுகவிலிருந்து வெளியேறுவதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்தியாவில் இருநூற்றி அறுபது பேரின் உயிரை பறித்த ஏர் இந்தியாவின் போயிங் விமான விபத்தின் அதிர்வுகள் ஓயாத நிலையில் அமெரிக்காவில் போயிங் செவன் சிக்ஸ் செவன் விமானம் ஒன்றின் இடது இயந்திரம் தீப்பிடித்திருக்கிறது. இதனையடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலிருந்து அட்லாண்டா நகருக்கு பறந்து கொண்டிருந்த அந்த விமானம் உடனடியாகவே புறப்பட்ட விமான நிலையத்துக்கு, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் விமான நிலையத்திற்கு அவசரமாக திருப்பப்பட்டு பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. டெல்டா ஏர்லைன்ஸின் சேவையில் ஈடுபட்ட போயிங் விமானத்துக்கு தான் இந்த கதி ஏற்பட்ட நிலையில் இந்தியாவில் ஏர் இந்தியாவின் விமான விபத்து குறித்த புதிய தரவுகள் வருகின்றன. அந்த வகையில் அந்த விமானத்தின் கேப்டனாக இருந்த ஐம்பத்தி ஆறு வயதான சுமித் சபர்வால் தான் விமானத்தின் இயந்திரங்களுக்குரிய எரிபொருளை திட்டமிட்டு துண்டித்ததான கருத்தியல் தற்போது வலுப்படுத்தப்படுகின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் தனது அன்னை இறந்ததிலிருந்து கடும் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த சுமித் சபர்வால் கடந்த மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளாக விமான பயணங்களில் இடைக்கிடையே பின்வாங்கியதான தகவல்களும் வந்திருக்கின்றன. இன்னும் ஓரிரு பறப்புகளில் ஈடுபட்ட பின்னர் தான் பணியிலிருந்து ஓய்வு பெற்று தொண்ணூற்றி இரண்டு வயதான தனது தந்தையுடன் காலத்தை செலவழிக்கப் போவதாகவும் அவரை பராமரிக்கப் போவதாகவும் அவர் தனது அயல் வீட்டாரான ஒருவருக்கு கூறியிருக்கின்றார். இதன் இது குறித்த தரவுகளும் வந்துள்ளன. தொண்ணூற்றி இரண்டு வயதான அவரது தந்தை கூட இந்தியாவின் முன்னாள் குடிசார் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் ஒரு உயர் அதிகாரி என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னர் தான் கேப்டனின் இந்த சுய விவர கோவைகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட போது அதில் குழப்பகரமான விவரங்கள் தரவுகள் வருவதால் இவர்தான் விமானத்தின் இயந்திரங்களுக்குரிய எரிபொருளை நிறுத்தி இருக்கலாம் என்கின்ற ஐயங்கள் மீதான சுட்டுவிரல்கள் வலுப்படுகின்றன. ஆனால் இந்தியாவில் உள்ள விமானிகளோ அவர் ஒரு அனுபவம் மிக்க விமானி எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அவருக்கு இந்தியாவின் அதிஉச்ச குடிசார் பரப்புகளுக்குரிய விமானிகளுக்குரிய உரிமம் வழங்கப்பட்டதாகவும் இந்த உரிமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை, அதாவது அடுத்த ஆண்டு வரை செல்லுபடியாகும் எனவும் குறிப்பிடுகின்றனர். அதாவது கேப்டன் மீது பழியை சுமத்தக்கூடாது என்பது விமானிகளின் கருத்தாக இருந்தாலும் அவர் குறித்த தரவுகள் வேறு வகையான தரவுகளை வழங்குவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.